திருப்பூர்ல ரிதன்யாவுக்கு நடந்த சம்பவத்தையே இன்னும் மறக்க முடியாம இருந்துட்டு இருக்கக்கூடிய இதே சூழ்நிலையில கோயம்புத்தூர் சித்ரா பகுதியில சர்வதேச விமான நிலையம் பக்கத்துல காலி இடம் இருக்கு. அந்த பகுதியில நைட்டு 11 மணி அளவுல வினித் அப்படிங்கிறவரு கல்லூரி மாணவியோட கார்ல உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அந்த வழியா வந்த 3 இளைஞர்கள் வினித்தை அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டு அந்த மாணவியை தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு தப்பிச்சு ஓடி இருக்காங்க. படுகாயம் அடைஞ்ச வினித் காவல் நிலையத்துல தகவலை தெரிவிச்சிருக்காரு. சம்பவ இடத்துக்கு வந்த கோவை பீளமேடு காவல்துறையினர் மாணவியை தேடி இருக்காங்க. அப்போ நிர்வாணமான நிலையில மாணவியை மீட்ட காவல்துறையினர் அங்கிருந்த ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அவங்கள அனுமதிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம படுகாயம் அடைஞ்ச வினித்தை கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. கல்லூரி மாணவிய பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு தப்பி ஓடின 3 பேரையும் பீளமேடு காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. ஆண் நண்பர் கூட பேசிட்டு இருந்த கல்லூரி மாணவிய தூக்கிட்டு போய் 3 பேர் பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம் இப்ப கோவையில அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வழக்கு தொடர்பா கோவை மாநகர காவல் ஆணையர் உத்தரவின்படி 7 தனிப்படை அமைச்சு பாலியல் பலாத்காரம் செஞ்ச அந்த 3 பேரையும் தீவிரமா தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.